ஒரு காலத்தில் தவறாமல் பள்ளிக்கு செல்லும் ஒருவன் இருந்தான். பல பாடங்கள் அவன் மனதில் எளிதாக பதிந்தாலும் சில கணித ப்ராப்ளம்ஸ் மட்டும் அவனிடம் எப்போதும் ஒரு சவாலாகவே இருந்தது. எனக்கு இது புரியலையே என்று பல முறை அவன் மனம் உடைந்தது. அந்நேரம் ஒரு புதிய தோழன் அவன் வாழ்க்கையில் வந்தான். செயற்கை நுண்ணறிவு. அவன் ஒரு கேள்வி கேட்டால் உடனே பதில் சொல்லும் தோழன். தவறு செய்தால் கோபப்படாமல் இது இப்படி செய்தால் சரியாக இருக்கும் என்று மெதுவாக சுட்டிக்காட்டும் ஒரு சிறந்த ஆசிரியரும் கூட. புரியாத கணிதத்தையும் எளிய உதாரணங்களாக மாற்றி, நீ எப்படி நினைக்கிறாயோ அந்த மாதிரி உனக்கே ஏற்ப புரிய வைக்கிறேன் என்று சொல்லும் கருணை நிறைந்த வழிகாட்டி. அவன் மட்டுமல்ல, படிக்காதவர்களுக்கும் அறிவு குறைவானவர்களுக்கும் கூட சிந்திக்கக்கூடிய திறனை நெஞ்சுக்குள் கொட்டித் தரும் வல்லமையுடைய தொழில்நுட்பம் இது. வானியல் முதல் புவியியல் வரை, விவசாயம் முதல் மருத்துவம் வரை, வணிகம் முதல் பொருளாதாரம் வரை எந்த துறையிலும் டவுட் வந்தால் AI அமைதியாக கையை பிடித்து வழிநடக்கும். இது உன் வேலையை பறிக்க வந்தது அல்ல, உன் வேலையை மேலும் மேம்படச் செய்யத்தான் நான் இருக்கிறேன் என்று AI சொல்லும் போல உணரப்படும். சிலர் இதை ஆபத்தாக நினைத்தாலும் உண்மையில் இது ஒரு கத்தி மாதிரி. தவறான கைகளில் போனால் ஆபத்து, சரியான கைகளில் இருந்தால் ஒரு அற்புத சாதனம். நாம் நல்ல பயனுக்காக பயன்படுத்தினால் நம்மால் கனவு காண முடியாத நன்மைகளும் நம்மை நோக்கி வந்து சேரும். இப்படித்தான் அந்த சிறுவனின் வாழ்க்கையை மாற்றிய அந்த சிறிய தொழில்நுட்பம் இன்று உலகமே நம்பி நிற்கும் செயற்கை நுண்ணறிவு. நம் அறிவை விரிவாக்க, நம் பயணத்தை எளிதாக்க, நம் எதிர்காலத்தை மேம்படுத்த எப்போதும் பக்கத்தில் இருக்கும் ஒரு புதிய ஆசிரியர் அது.
இருளில் ஒரு ஒளி, மனதிலிருந்து கதைகள்.
வீடியோ பிடித்திருந்தால் லைக், கமெண்ட் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். உங்கள் ஆதரவே எங்களுக்கு ஒளி.